சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
பாருங்க, அல்லாஹ் எவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்தவன், நாம எப்படி நம்முடைய ஈமான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு கடந்த கால வரலாறு ஒன்று. பனு இஸ்ராயலுடைய காலம். பனு இஸ்ராயல் இருக்காங்க பார்த்தீங்களா? ஃபிரௌன், அந்த நம்மளாம் அந்த வரலாறுலாம் நமக்கு தெரியும். அந்த பனு இஸ்ராயலர்கள் அவங்கள ஒரு கிராமம், அவங்க வசித்து வந்த கிராமங்களில் ஒன்று தாவர்தான் தாவர்தான் அப்படின்னு சொல்லி ஒரு கிராமம். அந்த கிராமத்துல ஒரு சந்தர்ப்பத்துல கடுமையான நோய் பரவுகிறது. கடுமையான நோய். எப்படி சமீபத்துல ஒரு ரெண்டு மூன்று ஆண்டுகளாக பத்தொன்பதிலிருந்து பல சில ஆண்டுகளாக ஒரு நோய் பரவி பல உயிர்களை பழி வாங்கியதெல்லாம் எல்லாமே அறிவோம். அன்பிற்கினியவர்களே, அது போல ஒரு நோய் என்ன செஞ்சுன்னு சொன்னா அந்த அந்த கிராமத்துல தாவர்தான் என்று சொல்லப்படக்கூடிய அந்த கிராமத்திலே பரவுகிறது. நிறைய பேர் மரணம். திடீர் திடீர்னு பார்த்தா இங்க மரணம், இந்த தெருவுல மரணம், அந்த தெருவுல மரணம், மரணம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. நாம கூட பார்த்தோம் செய்திகள் தொடர்ந்த வண்ணம். ஒரு நாளைக்கு எத்தனை மரண அறிவிப்புகள் நம்ம பள்ளிவாசல்லே பண்ணியிருக்கோம். அன்பிற்கினியவர்களே, நம்ம சமீப அந்த கடந்த ஆண்டுகளிலே, அதுவும் அந்த நோய் தொற்று நடந்த அந்த காலங்களிலே நமது பள்ளியிலேயே ஒன்று ரெண்டு மூன்று என்று சொல்லி பல மரண அறிவிப்புகளை நாம் இங்கே செய்தோம். அன்றைக்கு அதுபோல நிறைய பேர் மரணம் நடந்து கொண்டே இருக்கிறது. இப்ப பார்த்தாங்க, ஊர்ல இருக்க என்ன பண்ணாங்கன்னா ஒரு நாலாயிரம் பேர் அந்த கிராமத்துல ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு நாலாயிரம் பேர் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, ஊரை விட்டு வெளியே போயிடலாமே, போய் நம்மளோட உயிரை பாதுகாத்துக் கொள்ளலாம் என்று என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு ஊரை விட்டு ஒரு பள்ளத்தாக்குக்கு புறப்பட்டு வெளியே போறாங்க. ஊரை விட்டு தூரமா கொஞ்சம் ஒரு பள்ளத்தாக்கில போய் தங்கிக் கொள்ளலாம் சொல்லி அங்கே போனார்கள். அங்க போனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாலாயிரம் பேத்துக்கும் அல்லாஹ் ஒரே சந்தர்ப்பத்தில் மரணத்தை கொடுத்துட்டான். இது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ரெண்டாவது அத்தியாயம் இருநூற்றி நாற்பத்தி மூணாவது வசனத்துல இது சம்பந்தமான வசனத்தை அல்லாஹ் சொல்றான். இப்னு கசீர்ல இந்த தஃசீர் நான் சொல்லுகிற இந்த வரலாற்று நிகழ்வை பதிவு செய்து வைத்திருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். போனாங்க, நாலாயிரம் பேரும் மௌத்து மூத்தெல்லாம் எல்லாம் மக்கி போச்சு. இப்போ எல்லாம் மக்கி போயிட்டாங்க, அங்கேயே அடக்கம் செய்யப்பட்டு எல்லாம் அங்கேயே எல்லா வேலையும் முடிஞ்சு போச்சு. இப்போ ஒரு நபி ஒருத்தங்க அந்த சமுதாயத்துக்கு வர்றாங்க. ஹிஸ்கீல் அப்படின்னு அலைஹிஸ்ஸலாம் அப்படிங்கிற ஒரு நபி, பனு இஸ்ரவேலர்கள்ல வந்த ஒரு நபி ஹிஸ்கீல் அப்படின்னு சொல்லி ஒரு நபி. அந்த நபி அந்த சமுதாயத்துக்கு வர்றாங்க. அவங்க அந்த பள்ளத்தாக்குல போயிட்டு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, ரப்பே, ஒரே சமயத்துல நாலாயிரம் பேர் இந்த இடத்துல இறந்து போய் எல்லாரும் இந்த இடத்துல அடக்கம் செய்யப்பட்டு மக்கி போயிட்டாங்களே அன்பிற்கினியவர்களே, இப்படி அவங்க உயிருக்கு பயந்து தானே இங்க வந்தாங்க, உயிருக்கு பயந்து தானே அந்த தொற்று நோயிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு இந்த பள்ளத்தாக்குக்கு வந்தாங்க. ஆனா எல்லாத்தையும் நீ மௌத்தாக்கி வச்சுட்டீடா அல்லாஹ், இவர்களை உயிர் உயிர் கொடுத்து எழுப்பினா நன்றாக இருக்குமே அப்படின்னு ஒரு ஆவலை அந்த நபி என்ன சொன்னாங்கன்னா, ஹிஸ்கீல் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்ற அந்த பனு இஸ்ராயீலுடைய ஒரு நபி என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, தன்னுடைய ஆவலை ரப்பிடத்துல வெளிப்படுத்துறாங்க. அப்போ அல்லாஹ் என்ன சொன்னான்னு சொன்னா, அப்படியா உங்களுக்கு அப்படி ஒரு ஆசையா, அங்க போங்க, அந்த பள்ளத்தாக்குல போய் நில்லுங்க. நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா, அங்க போய் எலும்புகளே நீங்கள் எல்லோரும் ஒன்று கூடுங்கள்னு சொல்லி ஒன்று சொல்லி பாருங்களேன். அல்லாஹ்வுடைய உத்தரவை கொண்டு எலும்புகள் எல்லாம் ஒன்று கூடுங்களேன் என்று நீங்கள் அந்த பள்ளத்தாக்கில் நின்று கொண்டு சொல்லுங்கள். போனாங்க, பள்ளத்தாக்குக்கு போனாங்க. ரப்புடைய உத்தரவை கொண்டு நான் பேசுகிறேன், ரப்புடைய உத்தரவை கொண்டு நான் பேசுகிறேன். எலும்புகளே, நாலாயிரம் பேர்த்துடைய நான் எலும்புகளை பார்த்து சொல்றாங்க, எலும்புகளே நீங்கள் எல்லாம் ஒன்று கூடுங்களேன். எலும்பு கூடுகள் எல்லாம் அப்படியே ஒன்றாக கூடியது. ஒரு எலும்பு கூடு எப்படி இருக்குன்னு கற்பனை பண்ணி பாருங்க, நமக்கெல்லாம் தெரியும். அன்பிற்கினியவர்களே, எலும்பு கூடுகள் எல்லாம் ஒன்றாக கூடியது. இப்ப இந்த நபி கேட்கிறாங்க, ரப்பே வெறும் எலும்பு கூடு மட்டும்தான், வெறும் எலும்பு கூடு மட்டும்தான் ஒன்னா கூடி இருக்கு, இவங்களுக்கு சதை இல்லை, தோல் இல்லை. சரி சொல்லுங்க, திருப்பியும் சொல்லுங்க, அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு சதையை போர்த்தி கொள்ள சொல்லுங்கள், அந்த எலும்புகளை சதையை போர்த்தி கொள்ள சொல்லுங்கள், அதன் மீது தோலை போர்த்தி கொள்ள சொல்லுங்கள், அல்லாஹ்வுடைய உத்தரவுன்னு சொல்லி நீங்க சொல்லுங்களேன். சொன்னாங்க. அதை போன்ற அந்த எலும்புக்கூடு சதைகளை போர்த்தி கொண்டது, தோலை மேலே போர்த்தி கொண்டது. நாலாயிரம் நபர்களும் இப்ப சதையும் தோலுமாக அங்கே இருக்கிறார்கள். ரப்புட்ட கேட்டாங்க, எல்லாம் வந்துருச்சு, இன்னும் உயிர் வரலையே. ரப்பிட்ட கேட்கிறாங்க, அந்த ஹிஸ்கீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்கிறாங்க, ரப்பே எலும்பு எலும்பு கூடு வந்துருச்சு, அதுல சதை வந்துருச்சு, தோல் வந்துருச்சு, ஆனா உயிர் இல்லையே, உயிர் இருந்தா தானே பலன் நான் எதிர்பார்த்தது. கேளுங்க, அதை ரப்பிடத்துல அதை ரப்பிடத்துல நீங்கள் கேளுங்கள் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா கேட்க சொன்னான். கேட்டார்கள், அவர்களுக்கு உயிரும் கொடுக்கப்பட்டது என்று சொல்லி இப்னு கசீரிலே, அதாவது தஃசீருடைய அற்புதமான கிரந்தம் அன்பிற்கினியவர்களே, இப்னு கசீரிலே இந்த இரண்டாவது அத்தியாயம் இருநூற்றி நாற்பத்தி மூணாவது வசனத்திற்கு விளக்கம் தருகிற பொழுது இந்த வரலாற்றை அங்கே எழுதுகிறார்கள். அன்பிற்கினியவர்களே, எதிர்ச்சவங்கெல்லாம் சொன்னாங்க, லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக, லா இலாஹ இல்லா அன்த, ரப்பே நீதான் ரப்பு, ஒன்ன ஒன்ன போய் மறந்துட்டு போய் ஊரை விட்டு வெளியே போயிட்டா எங்களுக்கெல்லாம் உயிர் நிரந்தரம் நினைச்சு நாங்க போனோம், நீ அந்த ஊர்ல இருந்தா எங்களுக்கு மௌத்தாயிடும் நாங்க நினைச்சோம், மௌத்துகள் ஏற்பட்டுக்கிட்டு இருந்துச்சு, அதனால நாங்க ஓடி வந்தோம், ஒன்ன தவிர வணக்கத்திற்குரிய சக்தி வாய்ந்தவன் வேறு யாரும் இல்லை, சுபஹானக்க நீ பரிசுத்தமானவன், ஹம்திக்க எல்லா புகழும் உனக்கு தான்டா அல்லாஹ். அந்த நாலாயிரம் பேர் இருந்துச்சு ஒரே நேரத்துல சொன்னாங்க.
அன்பிற்கினியவர்களே, அல்லாஹும்ம ரப்பனா, நீதான் எங்களுடைய ரப்பாக இருக்கிறாய் என்று சொன்னார்கள் என்று சொல்லி இந்த வரலாற்றை பதிவு செய்திருக்கிறார். அன்பிற்கினியவர்களே, இந்த வரலாறு நமக்கு சொல்லுகிற செய்தி என்னன்னு சொன்னா, ஒரு நோய் பரவுகிறது, ஒரு தொற்று பரவுகிறது, இது நமக்கு கேடு விளைவிக்கும் என்று நாம் நினைத்தோம். நினைச்சுக்கிட்டு வெளியே போனோம், நாலாயிரம் பேர் வெளியே போனோம். ஆனா என்னாச்சு? அல்லாஹ் அதுக்கு மாற்றமா உங்களுக்கு இங்க மரணம்னு நீங்க நினைச்சு பயந்து ஓடுனீங்கல்ல, உங்க மரணம் எல்லாம் அந்த பள்ளத்தாக்கிலே என்று சொல்லி அங்கே நிறைவேற்றி விட்டான். இதுதான் அல்லாஹுடைய நாட்டமாக இருக்கிறது, அல்லாஹுடைய செயல்பாடாக இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அப்படி அல்லாஹ் நாடிட்டா எதுவும் நடக்கும், அல்லாஹ் நாடிட்டா எதுவும் நடக்கும் என்பதற்கு நாம் இந்த ஒரு உதாரணத்தை நாம் இந்த இடத்துல, இந்த வரலாற்று நிகழ்வை நாம் இந்த இடத்துல முன்வைக்கிறோம். அன்பிற்கினியவர்களே.